Hi friends, T N P S C Group four forty two days பிளானில் இன்றைக்கி நம்ம டே த்ரீ தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே டெஸ்ட்டு டூ எழுதியிருப்பீங்க. உங்களோட மார்க் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் வந்து ரெகுலராக அப்டேட் வந்து அனுப்புகிறோம். நீங்கள் வந்து டேரெக்டாக ஆப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், seven eight double one eight nine four eight one zero. இந்த நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து ஃபார்ட்டி டூ டே பிளானில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், இல்லை TNPSC போஸ்டிங் பாஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த சீரீஸில் ஜாயின் பண்ணாலும் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வந்து உங்களை ஒரு ப்ராட்காஸ்ட் குரூப்பில் வந்து ஆட் பண்ணுவோம். உங்களுக்கு ரெகுலராக பார்த்தோம் அப்படின்னா பர்சனல் மெசேஜ் மாதிரி எல்லாருக்குமே வந்து மெசேஜ் வரும். அன்னன்னைக்கான அப்டேட்டு, வரக்கூடிய டெஸ்ட்டுக்கான அப்டேட்டு, அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நம்ம எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ரெகுலராக அனுப்புவோம். ஸோ வந்து எந்த சீரீஸில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அந்த ப்ராட்காஸ்ட் குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. நீங்கள் மெசேஜ் அனுப்புனதும் நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் ரிப்ளை பண்ணிடுவோம், ஆடட் இன் ப்ராட்காஸ்ட் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லாருமே வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிடுங்க. ஓகே, டே த்ரீக்கான போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா நேஷ்னல் ரினைசன்ஸ், தேசிய மறுமலர்ச்சி. அதுக்கப்புறம் தமிழில் வந்து சிக்ஸ்த்து இயல் மூணு. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான வீடியோ லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லா மெட்டீரியலும் இருக்கும். ஸோ முதல்ல வீடியோவை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அந்த மெட்டீரியல் பார்த்து ரீட் பண்ணுங்கள். உங்களுக்கு நோட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதை ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டெஸ்ட் வந்து எழுதுங்க. ஸோ எல்லாருமே தொடர்ந்து ரிவைஸ் வந்து பண்ணிகிட்டே வாங்க. இன்றைக்கி டே த்ரீ. நம்ம வந்து லாஸ்ட்டாக டே ஒன்னில் என்ன படித்தோம், டே டூவில் என்ன படித்தோம் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு ஒரு பத்து பத்து நிமிஷம் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.